ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 7 முடிஞ்ச கையோட ரவீனா, அனன்யா, தம்பி விக்ரம் இந்த மாதிரி யாரையுமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறத மாயா நிறுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஸோ அது குறித்த உண்மையை தான் வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் 7ல் அதிகமாக விமர்சிக்கப்பட்டவங்க வந்துட்டு மாயா தான். ஸோ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மாயாவையும் பூர்ணிமாவையும் விளாசுறாங்க. ஒரு சிலர் டைட்டில் வினர் அர்ச்சனா காசு கொடுத்து ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா திட்டுறாங்க. ஒரு சிலர் நிக்ஷனை வசைப்படுறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா சரவண விக்ரமை கிழிக்கிறாங்க. இப்படி சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமும் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்குது. இந்த நிலையில தான் இன்ஸ்டாகிராமில் ரவீனா, அனன்யா, விக்ரம் ஸோ இவங்க எல்லாரையுமே மாயா அன்ஃபாலோ பண்ணிட்டாங்க. மேலும் ஐஷுவையும் அவங்க ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாச்சு. வெளியே யாருமே தேவையில்லைன்னு சொன்னதை இப்போ மாயா செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா ஆளாளுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில தான் ரவீனா, அனன்யா, விக்ரம் இந்த மாதிரி யாரையுமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே மாயா ஃபாலோ பண்ணாதது வந்துட்டு தெரிய வந்திருக்குது. மேலும் ஐஷு வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் மாயா வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஐஷு மட்டும் இல்லை, ஜோவிகா, விஜய்வர்மா, அக்ஷயா, தோழி பூர்ணிமா அண்ட் நிக்ஷன் இவங்க எல்லாரையுமே வந்துட்டு மாயா ஃபாலோ பண்ணுறாங்க. என்ன மாயாக்கா, உங்களுக்காகத்தான் தன்னுடைய சொந்த தங்கச்சியோட பேச்சை கூட விக்ரம் கேட்கல, அப்படிப்பட்டவரை இப்படி இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் இருக்கலாமா? இந்த மாதிரியா தலைவர் விக்ரமோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா மாயா கிட்ட வந்துட்டு கேள்வி எழுப்பிட்டு வராங்க. விசித்ரா மேடம் என் கூட ஃபினாலேல நிற்கணும்னு சொன்னீங்க, ஆனால் விசித்ராவையும் கூட இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ஃபாலோ பண்ணலையே. பிக் பாஸ் வீட்டில இருந்து வந்ததும் முத வேலையாக அர்ச்சனாவை வாழ்த்தி ட்வீட் போட்டீங்க, ஆனால் அர்ச்சனாவை கூட இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ஃபாலோ பண்ணலையே. இந்த மாதிரியா பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா மாயா கிட்ட வந்துட்டு கேட்டுட்டு வராங்க. யாரை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது மாயாவோட விருப்பம். அதனால் அவரை ஃபாலோ பண்ணுங்க இவரை ஃபாலோ பண்ணுங்கன்னு நீங்கள் சொல்லாதீங்க. இந்த மாதிரியா மாயாவோட ஸ்குவாட் ஏஜென்ட்டுகள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை வந்துட்டு கிழிச்சிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையே சிலர் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி ஹாசனை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுற நீங்கள் அவருடைய அப்பாவான உலகநாயகர் கமலஹாசனை ஃபாலோ பண்ணாதது ஏன்? அந்த மனுஷன் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணதுக்கு காட்டுற நன்றியா இது? இந்த மாதிரியா பார்த்தீங்கன்னா அகெயின் மாயா அண்ட் கமல் சாரை வந்துட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க மாயா, பூர்ணிமா, அக்ஷயா எல்லாருமே மறுபடியும் ஒன்று கூட்டிட்டாங்க. அவங்க தங்களுடைய நட்பை தொடர்றது நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரியா அவங்களுடைய ஆதரவாளர்கள் வந்துட்டு சொல்லிட்டு வராங்க. மாயாவை வீட்டுக்கு வரவழைச்சி ஜமாய்த்தது எல்லாம் சரிதான், விஷ்ணு விஜய்க்கு ட்ரீட் இல்லையா பூர்ணிமா? பிக் பாஸ் வீட்டில் உருவான காதல் அங்கேயே முடிஞ்சு போயிருச்சா? இந்த மாதிரியா சிலர் பார்த்தீங்கன்னா விஷ்ணு அண்ட் பூர்ணிமா வந்துட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையே செவைப்பி படம் பார்த்தவங்க பூர்ணிமாவோட நடிப்பை பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு கோலிவுட்ல கண்டிப்பாக பெரிய எதிர்காலம் இருக்குது இந்த மாதிரியாவும் பூர்ணிமாவை வாழ்த்துறாங்க. பூர்ணிமா பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு மட்டும் இல்லை விமர்சகர்களுக்குமே சேர்த்து வந்துட்டு ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. வெறுப்பும் ஒரு வகை லவ் தான் இந்த மாதிரியா பூர்ணிமா பார்த்தீங்கன்னா ஹேட்டர்ஸையும் வந்துட்டு அவங்க வந்துட்டு என் மேலே இருக்கிற ஒரு லவ்ல தான் வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை இந்த மாதிரி எதிர்மறையாக காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லியிருந்தாங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி சோஷியல் மீடியா பக்கம் போனீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் சீசன் 7 முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் பண்ணுற அலப்பறைகள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு போயிட்டே இருக்குது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.